Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். கரூரில் நடந்த இந்த துயரச் சம்பவம் குறித்து நடிகர் அஜித் அவர்கள் ஒரு நேர்காணலின் போது இது குறித்து ஒரு கருத்தினை பதிவு செய்துள்ளார். இந்த கருத்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த கொத்தடிமைகளையும் கொந்தளிப்பில் ஆழ்த்தியுள்ளது. ஏன்னா இந்த சம்பவத்தை வச்சு தவெகவை முடிச்சிடணும், விஜயை முடிச்சிடணும், இந்த நாற்பத்தோரு பேரை வந்து விஜய் தான் கொன்னுட்டாருன்னு சொல்லி முட்டு மேலே முட்டு கொடுத்துட்டு இருந்தானுங்க. ஆனால் இன்னைக்கு அந்த முட்டை பூரா புடுங்கி எறிஞ்சிட்டாரு நடிகர் அஜித் அவர்கள். நடிகர் அஜித் அவர்கள் எதற்காக இந்த நேரத்தில் இந்த கருத்தை பதிவு செய்தார், அதன் பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன என்பதை பற்றிய ஒரு முழு செய்தி தொகுப்பினை தற்போது இந்த காணொலி வாயிலாக நாம் காண்போம். அவர் என்ன பேசியிருக்காருன்னு அந்த வீடியோ கொஞ்சம் பாருங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசலாம்.
This is being taken in the right spirit. I'm not trying to put anybody down. But like I say, there's so much happening in Tamil Nadu today because of the stampede that happened. That individual alone is not responsible. We are all responsible for it. And I think even the media has a part to play in this. Today, I think we have become a society that's so obsessed with gathering a crowd to show your clout. All this has to end.
அதாவது மக்களே, கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி ஒரு நாற்பத்தோரு நபர்கள் வந்து பலியான சம்பவம் உங்கள் அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது நடிகர் விஜய் அவர்கள் வந்து தேர்தல் பரப்புரை செய்த அந்த நேரத்தில் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய துயரச் சம்பவம். இந்த துயரச் சம்பவத்திற்கு பின்பு பல்வேறு கட்டுக்கதைகளும் பல்வேறு அவதூறுகளையும் வந்து தவெக வந்து இன்னைக்கு சந்திச்சிட்டு இருக்காங்க. இதில் ஒரு சிலர் வந்து ஓரளவு மனசாட்சியோடு பேசுறாங்க, ஒரு சிலர் வந்து கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் விஜய் தான் கொன்னுட்டாரு, விஜய் தான் இதுக்கு முழு பொறுப்புன்னு சொல்லிட்டு அவதூறு மேல அவதூறை பரப்பிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தோரு பிணங்கள் வந்து சென்னைக்கு போகிற மாதிரி கூட ஒரு வீடியோ வந்து பதிவிட்டிருந்தாங்க. இதெல்லாம் என்னன்னு தெரில, காவல்துறைக்கு வந்து இந்த மாதிரி வீடியோலாம் கண்ணுக்கு தெரியாது. யாராவது ஒருத்தர் வந்து நடந்த சம்பவம் குறித்து பேசிட்டாருன்னா அவங்கள வந்து தேடி தேடி கைது பண்ணிட்டு இருப்பாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த சம்பவம், இந்த துயர சம்பவம் குறித்து பார்த்தீங்கன்னா நடிகர் அஜித் அவர்கள் வந்து ஒரு கருத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காரு. இது உள்ளபடியே இதுதான் உண்மை. நம்மளும் நம்மளுடைய வீடியோக்கள் அதான் சொன்னோம், ரெண்டு பக்கமும் தவறு இருக்கு. இதை வந்து நம்ம சொன்னதுக்கு பல கொத்தடிமைகள் வந்து நம்மளை கமெண்ட்ல பொறாண்டி விட்டானுங்க. சரி ரைட்டு, அது அவங்களுக்கு தெரிஞ்சதே, அவங்க வாங்கின கூலிக்கு வேலை செஞ்சாகணும்ல, சரி ரைட்டு, அதை விட்டுருவோம். இப்போ இரண்டு பக்கமும் தவறு இருக்குன்றதை தான் நடிகர் அஜித் அவர்களும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு முக்கிய காரணங்களே அவர் சொல்லியிருக்காரு. இந்த துயர சம்பவத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய முக்கிய காரணங்களே சொல்லியிருக்காரு. அது ஒன்னொன்னா நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த சம்பவத்துக்கு ஒரு தனிநபர் மட்டும் காரணம் கிடையாது. அதாவது ஒரு விஜயோட பேரை வந்து குறிப்பிடலை, குறிப்பிடாம இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. கரூர் துயர சம்பவத்துக்கு ஒரு நபர் மட்டும் காரணம் கிடையாது, இதற்கு நம்ம எல்லாருமே காரணம். குறிப்பா ஊடகங்களை வந்து காரி துப்பியிருக்காரு. உண்மையிலே நம்மளும் காரி துப்பிட்டு தான் இருக்கோம், ஆனால் திருந்த மாட்டேங்குது இந்த எச்சக்கலை ஊடகங்கள். ஏன்னா மக்களே, இன்னைக்கு ஊடகங்கள் செய்யக்கூடிய ஒரு அரசியல் தான் பொதுமக்கள் மத்தியில வந்து மிகப்பெரிய பேசு பொருளா மாறிக்கிட்டு இருக்கு.
அதாவது எந்த விஷயத்த பேசு பொருளா மாத்தணும், எதை போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு மீடியாக்கள் முடிவு பண்றாங்க. இன்னைக்கு நல்லா யோசிச்சு பாருங்க. சில தினங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர், தமிழ்நாடு தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து ஆளும் தரப்பான திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைத்தார். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சில மீடியாக்கள்ல வந்துச்சு. அந்த சம்பவம் வந்து முழுமையாக மூடி மறைக்கப்பட்டது. ஏனென்றால் அது ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு கருத்து. இப்ப கூட ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் காலேஜில் வந்து நானூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து இந்த ஃபுட் பாய்சன் ஆகி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க. இந்த விஷயம் வந்து பேசு பொருளாக மாறலை. அப்போ இதை எதை வந்து இங்கே பேசு பொருளாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்கன்னா, விஜய்க்கு எதிரான கருத்து எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு தேடி பிடிச்சி கொண்டு போய் சேர்க்கறது. இங்கிட்ட ஒரு குரூப் இருக்கு. அந்த குரூப் என்னன்னா மத்தியில் இருக்கக்கூடிய அரசாங்கத்திற்கு சொம்படிக்கக்கூடிய ஒரு வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கு. இப்போ இதுல மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, டிவியில தலைப்புச் செய்திகள்ல, நியூஸ் பேப்பர்ல தலைப்புச் செய்திகள்ல வரக்கூடிய செய்திகள் தான் உண்மைன்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. எனவே ஊடகங்களுடைய பணி என்பது இன்னைக்கு மிகச்சிறந்த ஒரு பணியாக இருக்க வேண்டும். ஏன்னா மக்கள் வந்து எதன் மூலியமா வந்து விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாங்க, செய்திகளை தெரிஞ்சுக்கிறாங்க. ஒரு டிவி மூலியமா தெரிஞ்சுக்கிறாங்க. இன்னைக்கு யூடியூப்ல வந்துருச்சு, ஃபேஸ்புக் வந்துருச்சு, இன்ஸ்டாகிராம் வந்துருச்சு, பல்வேறு சமூக வலைதளங்கள் வந்துருச்சு. அப்படி இருந்தாலும் டிவி பார்க்குறவங்க இருக்காங்க, நியூஸ் பேப்பர் படிக்கிறவங்க இருக்காங்க. அப்போ அது போன்று இருக்கக்கூடிய மக்களிடம் இந்த ஊடகங்கள் செய்யக்கூடிய ஒரு கேவலமான செயல் என்பது மிகுந்த கண்டிக்கத்தக்க. இதைத்தான் அஜித் அவர்களும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கூட்டம் கூட்டுறது பார்த்தீங்கன்னா ஒரு கெத்துக்காக பண்ற ஒரு விஷயமா மாறிடுச்சு. எங்க பக்கம் அவ்வளோ கூட்டமா, உங்க பக்கம் அவ்வளோ கூட்டமா, யார் இவ்வளோ கூட்டத்தை கூட்டியிருக்காங்க, அது வந்து ஒரு கெத்தா பார்க்கக்கூடிய விஷயமா மாறிடுச்சு, இது தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதான் மக்களே, கூட்டம் வந்து இரு வகைப்படும், அது உங்களுக்கே தெரியும். கூடும் கூட்டம், கூட்டுகிற கூட்டம். அதாவது விஜய் அவர்களை பார்ப்பதற்கு கூட்டம் இயல்பாகவே கூடும். ஏன்னா ஒரு நடிகர் திரையில பார்த்தவரை நேரில் பார்க்கணும் நினைத்து கூடிய கூட்டம் தான். ஆனால் கரூரில் ஐயா செந்தில் பாலாஜி அவர்கள் தலைமையில் கூட்டப்பட்ட கூட்டம் உங்களுக்கெல்லாம் கூட தெரியும். இன்ஸ்டாகிராம்ல திறந்தாலே கரூர்ல ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு, ஒரு லட்சம் சேர் போட்டும் அந்த இடம் ரொம்ப ஒன்றரை லட்சம் பேர் கிரவுண்டுக்கு வெளியே தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோன்னு சபதம் எடுத்தாங்க அப்படின்னு இன்ஸ்டாவில் பிரபலமாக இருக்கவங்க பூரா பணத்தை கொடுத்து கூவ விட்டாங்க. இதுதான் கூடுகிற கூட்டம். இந்த ரெண்டுக்கு வித்தியாசம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எனவே இந்த கூட்டம் கூட்டும் கலாச்சாரத்தை வந்து நம்ம கைவிடணும்னு சொல்லியிருக்காரு. இது திரைத்துறையிலையும் நடக்குது. அதாவது இந்த முதல் நாள் முதல் ஷோ அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருளா இருக்கு. இதை வந்து தப்புன்னு தான் சொல்லியிருக்காரு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு செய்தி சொல்றாரு. அதாவது என்னன்னா, நாங்க வந்து உங்களை சந்தோஷப்படுத்த தான் நாங்கள் நடிக்கிறோம், உங்களை மகிழ்விக்க தான் நாங்கள் திரைத்துறையில் வந்து நாங்கள் நடிக்கிறோம். ஆனால் அதை கொண்டாடுவதற்கு உயிரை பணயம் வைத்து யாரும் ரிஸ்க் எடுத்து ஒரு விஷயத்த பண்ண வேணாம். அதாவது மக்களே, இப்போ இந்த கருத்து கடைசியா சொன்ன இந்த கருத்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் அனைவருக்குமே பொருந்தும்.
அது நான் உட்பட நீங்கள் உட்பட எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்றாரு. அதாவது இப்ப அஜித்தே இருக்காரு, அவர் கூட இப்ப ரீசெண்டா ஏதோ திருச்சி ஏதோ வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்ப அவரை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் கூடி இருந்துச்சு. அப்போ வந்து அவர் காவல்துறை என்ன சொல்றாங்களோ அதுக்கு நீங்க கட்டுப்பட்டு கொஞ்சம் கலைஞ்சு போங்கன்னு சொல்றாரு. உள்ளபடியே அந்த கூட்டம் வந்து கலைந்து போனது. ஆனால் ஒரு சில அரசியல் தலைவர்களையோ ஒரு சில சினிமா பிரபலங்களையோ பார்ப்பதற்கு முண்டி அடித்து கொண்டு நாம் முன்னால் ஓடுவதுதான் மிகப்பெரிய ஒரு தவறான செயல். ஏன்னா அவங்களுக்கும் ரெண்டு கண்ணு தான் இருக்கு, ஒரு மூக்கு தான் இருக்கு, ரெண்டு காது தான் இருக்கு, ஒரு மூளை தான் இருக்கு. அவங்களுக்கு ஏதோ எக்ஸ்ட்ரா ரெண்டு கண்ணு பின்னாடி இருக்கா? ம் அவங்களும் நம்மள மாதிரி ஒரு மனுஷங்க தான். பொது இடங்களில் வந்து நாம் ஒரு கூட்டம் கூடும்போது நம்ம கொஞ்சம் கண்ணியமா நடந்துக்கணும். ஒரு திரைத்துறையை சார்ந்தவரே வராருன்னா அவரை பார்க்கலாம், கை காட்டலாம், அதோட போய்க்கணும். முண்டி அடிச்சுட்டு போய் அவர்கிட்ட ஒரு போட்டா எடுக்கணும், அவர் கூட நின்று பார்க்கணும், பேசணும். இது வந்து எல்லாருமே இன்னைக்கு நினைக்கிறாங்க, எல்லாருமே நினைக்கிறாங்க. ஒரு தேட்டருக்கு போகணுமா, முதல் நாள் முதல் ஷோ வந்து நம்ம தான் பார்க்கணும்னு ஒரு என்ன சொல் ஆட்டு மந்தைகளை போல ஓடிட்டு இருக்காங்க மக்கள் இன்னைக்கு. ஏன் மறுநாள்லாம் பார்த்தா அவங்களுக்கு படம் புரியாதா, இல்லை விளங்காதா? ஆ இல்லை மறுநாள் போனால் ஏதோ பத்தாயிரம் ரூபா டிக்கெட்டா? இது வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லா இடத்துலையும் நடக்கிறதா. ஒரு கோயில் நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், அதை எனக்கு தான் முதல்ல கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில தான் பல்வேறு கூட்ட நெரிசல் சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இதே எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்றேன், இப்போ நம்ம இங்கே இருக்கோம், இப்போ இங்கே யாரோ ஒரு அரசியல் தலைவரோ ஒரு அரசியல் பிரபலமோ வராங்கன்னா நான் கண்டிப்பாக போக மாட்டேன் போக மாட்டேன் அப்படி ரிஸ்க் எடுத்து நான் பார்க்க மாட்டேன். ஏதோ கூட்டம் கம்மியா இருக்கா போய் பார்க்கலாம், பேசலாம். இப்போ நம்மளே கூட அண்ணன் திருமாவளவன் அவர்களை போய் நேரில் பார்த்துருக்கோம், சீமான நேரில் பார்த்துருக்கோம், புகைப்படங்கள் எடுத்திருக்கோம். அப்ப அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டமே கிடையாது. ஒரு சின்ன ஹோட்டலில் தான் தங்கியிருந்தாங்க ரெண்டு பேருமே திருச்சியில். அப்போ நம்ம போய் கூட்டம் கம்மியாக இருந்தனால தான் நானும் பக்கத்தில் போனேன், இல்லாட்டி நானும் போயிருக்க மாட்டேன். இந்த முண்டி அடிச்சுக்கிட்டு போய் அவங்களே சிரமப்படுத்திக்கிட்டு நம்மளும் சிரமப்பட்டு இது எதுக்கு? இதை தான் வந்து அஜித்தும் சுட்டி காட்டுறாரு. அதாவது இந்த கரூரில் நடந்த இந்த பெரும் துயரத்திற்கு அனைவரும் காரணம் அப்படின்னு அவரோட பேட்டியை முடிக்கிறாரு. அதாவது மக்களே, இதை தான் நம்மளும் சொன்னோம். அதாவது இந்த அன்னியன் படத்துல வரும்ல அந்த பொண்ணு இறந்து போயிருன்னு நினைக்கிறேன், விக்ரமோட தங்கச்சி. அப்போ வந்து அந்த அப்பா வந்து கோர்ட்ல போய் வாதாடுவார். என் பொண்ணோட சாவுக்கு இவ்வளோ பேர் காரணம்னு ஒரு பெரிய லிஸ்ட் சொல்லுவார். அதாவது அந்த ரோடு போட்டவங்க, எலக்ட்ரிசிட்டியை மெயின்டைன் பண்றவங்க, மாநகராட்சி நிர்வாகம், ஒன்வேல போகிற ரிக்ஷாக்காரன், அந்த ரோடை வந்து குண்டும் குழியுமா வச்சிருந்த மாநகர, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுக்கு மேற்பட்ட துறைகள் மீது நபர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குற்றச்சாட்டை முன்வைப்பார். அதே தான் கரூருக்கும். அதாவது தவெக மீதும் தவறுகள் இருக்கு, இதை நம்மளும் சுட்டி காட்டியிருக்கோம், நம்மளோட வீடியோல பேசியிருக்கோம். தவெக மீதும் தவறு இருக்கிறது. அதாவது மக்களே, ஒரு தலைவர் வந்து ஒரு இடத்துக்கு வராருன்னா அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் தான் வந்து அந்த கூட்டத்தை நெறிப்படுத்தணும், சரிங்களா? ஒரு தலைவர் இறங்கி வந்து நெறிப்படுத்திட்டு இருக்க முடியாது. அப்ப நீங்க வந்து உங்களுக்காக ஒரு தொண்டர் படையை நீங்க உருவாக்கி அந்த கூட்டத்தை வந்து கட்டுக்கோப்பா வச்சிருக்கணும்ல. அதில் தவறு செய்தது தவெக மீதும் தவறு உள்ளது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை விட முக்கியமாக தவெக வந்து அரசியலுக்கு புதுசு. இந்த பொதுக்கூட்டம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போதான் புதுசாக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ திமுகவோ அதிமுகவோ விசிகாவோ இது போன்ற கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டு காலமாக அரசியலில் இருக்காங்க. மிகப்பெரிய போராட்டங்களையும் பேரணிகளையும் பெரிய லெவலில் பண்ணியிருக்காங்க. அவங்க லட்சக்கணக்கான மக்களை திரட்டியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கு, கூட்டத்தை எப்படி கூட்டணும், எவ்வளோ நேரம் வந்து நம்ம நிப்பாட்டணும் மக்களை, எவ்வளோ நேரம் நம்ம பேசணும், எவ்வளோ சீக்கிரம் வந்து கூட்டத்தை முடிக்கணும், எவ்வளோ சீக்கிரம் கூட்டத்தை ஆரம்பிக்கணும், இது பற்றிலாம் அவங்களுக்கு தெரியும். இப்போ தவெகவுக்கு அதை பற்றி புரிதல் இல்லை. அப்போ வந்து காவல்துறை வந்து எடுத்து சொல்லியிருக்கணும்ல, எப்போ அந்த இடத்துல இவ்வளோ பேர் நிற்க முடியாது, அதனால நீங்கள் இவ்வளோ பேர் நீங்கள் நிற்காதீங்க, கலைஞ்சு போயிருங்கன்னு சொல்லியிருக்கணும்ல. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் விஜய் வந்து வரவிடாம கூட தடுத்துருக்கலாமே, தடுத்திருந்தா கூட இந்த உயிரிழப்பு நடந்திருக்காதுல்ல. எனவே ரெண்டு பக்கமும் தப்பு இருக்கு, ரெண்டு பக்கமும் தப்பு இருக்கு. ஆனா அதை விட்டுட்டு ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா கைக்கூலியை வாங்கிக்கிட்டு விஜய் தான் காரணம், விஜய் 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 தான் கொன்னுட்டாரு, நாற்பத்தோரு பேரை கொன்னுட்டாரு, ஈவு இறக்கல்லாம கொன்னுட்டாரு, கொன்னுட்டு சென்னைக்கு ஓடி போயிட்டாரு அப்படின்னு சொல்லி முட்டு கொடுத்து பார்த்துட்டாங்க. முட்டு முட்டுன்னு முட்டி பார்த்துட்டாங்க. ஆனா இன்னைக்கு அந்த முட்டை பூரா ஒரே பேட்டியில முடிச்சிட்டாரு அஜித் அவர்கள். உள்ளபடியே மக்களே, இந்த கரூர் துயர சம்பவத்தின் மீது மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கு. ஏன்னா ஒரு கூட்டத்துல போய் நிற்கும் போது நம்ம கொஞ்சமாவது சுய ஒழுக்கத்தோட நம்ம இருக்கணும். ஏன்னா இப்ப அதே இடத்துல பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டம் நடந்துச்சு, எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கலையே, அது எப்படி? ஏன்னா அவங்க வந்தாங்க, நின்னாங்க, எடப்பாடி என்ன பேசுறாருன்னு பார்த்தாங்க. ஆனா நீங்க அப்படி கிடையாது. போயிட்டு முண்டி அடிச்சுக்கிட்டு அந்த வேனுக்கிட்ட போய் பக்கத்துல போகணும், இன்ஸ்டாகிராம்ல லைவ் போடணும், ஃபேஸ்புக்ல போட்டா போடணும்ட்டு கிறுக்குத்தனமா சில பேர் செயல்பட்டதாலும் எப்படியாவது நம்மளும் அந்த வேன் பக்கத்துல போயிடணும், விஜய் பக்கத்துல நின்று பார்த்துடணும்னு சொல்லிட்டு முண்டி அடிச்சுக்கிட்டு போனதின் விளைவு தான் இந்த துயர சம்பவம். எனவே எல்லா இடத்துலயும் வந்து தப்பு இருக்கு. அந்த தப்புகளை வந்து சரி பண்ணியிருந்தா இவ்வளவு பெரிய துயர சம்பவம் நடந்துராது. எனவே இது போன்று வேற எதுவும் சம்பவம் நடந்துவிடக்கூடாது என்றுதான் அஜித் அவர்களும் சொல்றாரு. எனவே இந்த கூலிக்கு மாரடித்த கும்பலுக்கும் நம்ம ஊடகங்களுக்கும் பார்த்தீங்கன்னா தரமான ஒரு செருப்படியை கொடுத்துட்டு போயிருக்காரு. நம்மளும் நம்மளோட வீடியோக்களை அதான் சொன்னோம், நமக்கும் ஒரு சில கட்டுப்பாடுகள் தேவை, நம்மளும் வந்து கொஞ்சமாவது சுய ஒழுக்கத்தோட நம்ம இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் இது போன்ற அசம்பாவிதங்கள் நடக்காது. ஏன் அப்படி சொல்றேன்னா, இன்னைக்கு தவெகவும் விஜயும் யாரை எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க? இங்க தமிழ்நாட்டில் ஆண்டுகிட்டு இருக்க கட்சி, மத்தியில் ஆண்டுகிட்டு இருக்க கட்சி, ரெண்டுமே பவர்ஃபுல்லான கட்சிகள். அந்த கட்சிகளை வந்து எதிர்க்கும் போது நம்ம எவ்வளோ கரெக்டா இருக்கணும். இது வந்து மிகப்பெரிய ஒரு பலப்பரீட்சைன்னு தான் சொல்லணும், சாதாரண விஷயம் கிடையாது. ரெண்டுமே ஆளுங்கட்சிகள். அவர்களை எதிர்த்து நாம் சண்டை போடும்போது நாம் சரியான முறையில் இருந்தால் மட்டும்தான் நம்ம நம்மளை காப்பாற்றிக்க முடியுன்றதை தவெக தொண்டர்கள் உணர வேண்டும். ஏன்னா அவங்க பாதுகாப்பு தரமாட்டாங்க, எல்லாமே பண்ண தான் செய்வாங்க. ஏன்னா அவங்க ஆளுங்கட்சி. நீங்கள் ஒரு மேடையை போட்டு அவங்கள திட்ட விடுவாங்களா யாராவது? வெளிப்படையாக பேசுகிறேன், விட மாட்டாங்க. அப்படிங்கிறப்ப நம்ம எந்த அளவுக்கு கண்ணியமாக நடந்துக்கிட்டு அந்த கூட்டத்தை நடத்தி முடிக்கணுமோ நம்ம முடிச்சுக்கணும். நீங்க அப்படி செயல்படாததன் விளைவு தான் இன்னைக்கு விஜய் வந்து இவ்வளோ பெரிய சிக்கல்ல மாட்டிட்டு இருக்காரு. எனவே விஜயை சிக்கலில் சிக்க வைக்காமல் இருக்க தவெக தொண்டர்களும் கொஞ்சம் முயற்சி பண்ணணுன்றதான் கேட்டுக்கிறோம். மீண்டும் அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.